வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் RJ Viji. ரெண்டு அணில் சந்தோஷமா மரத்து மேல விளையாடிட்டு இருந்துச்சுங்க. அதுல ஒரு அணில் தேவ பக்தி உள்ள அணில். அது எப்படின்னா, எதை ஆரம்பிச்சாலும் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. நன்றியோட இருக்கும். எது கடவுள் செஞ்சாலும் தனக்கு நல்லதுக்காகவே செஞ்சாருங்கிறத நம்பும். இன்னொரு அணில் இருக்கு பாருங்க, அது புத்திசாலித்தனமா திட்டமிட்டு ஒரு காரியம் செஞ்சோன்னா எதுக்கு கடவுள் அப்படின்னு கேட்குற அணில். ரெண்டும் நல்லா விளையாடிட்டு இருக்கும்போது இந்த கடவுள் பக்தி உள்ள அணில் தொபிக்கிடுக்கின்னு கீழே விழுந்துருச்சுங்க. விழுந்த வேகத்துல வயித்துல லேசான அடி. அதை பார்த்ததும் நம்ம கடவுள் பக்தி இல்லாத அணில் இருக்கு பாருங்க, என்னடா கடவுள் உன்னை காப்பாத்திட்டாரா அப்படின்னு நக்கலா கேட்டுடுச்சுங்க. இதை கேட்டதும் நம்ம அணில் கீழே விழுந்த அணிலை பொருட்படுத்தாம, லேசான அடியோட என்னை காப்பாத்துனீங்களே கடவுளே, உங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிச்சான். இதை பார்த்ததும் இன்னும் ஒரு சந்தோஷம் சிரிப்பு வந்துடுச்சுங்க நம்ம மேல இருந்த அணிலுக்கு. ஐயோ ஏண்டா இப்படி இருக்கு, நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு கேலி பண்ணுச்சான். இது கேலி பண்ணதும் மனசு உடஞ்சி போச்சுங்க நம்ம கீழே விழுந்த அணில. கடவுளே, என் நண்பனுக்கு பக்தின்னா என்னன்னு கொஞ்சம் புரிய வைங்களேன் அப்படின்னு மனம் உருக வேண்டிட்டு கண்ணை திறக்கும் போது தாங்க அந்த அசம்பாவிதம் நடந்துச்சு. மரத்துக்கு மேல ஒரு பெரிய ஒரு சர்ப்பம் அணிலுக்கு பக்கத்துல வந்து நிக்குது. இங்க கீழே நிக்கிற அணிலால சர்ப்பம் பின்னாடி இருக்குதுடான்னு சொல்லக்கூட முடியலங்க. அதுக்குள்ளாடி அந்த சர்ப்பம் நம்ம அணில கவ்விடுச்சு. கவ்வும் போதுதான் நம்ம அணிலுக்கு உணர்வு வருது, இதுக்காக தான் கடவுள் அந்த அணிலை கீழே தள்ளி விட்டாருங்கிறது உணருது. ஆனா உணர்வு வந்து ஒரு பிரயோஜனம் இல்லைங்க. இதுதாங்க, நம்ம கீழே விழும்போது நம்மளை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்க. ஆனா அதை நம்ம பொருட்படுத்தவே கூடாதுங்க. ஏன்னா நமக்கான லட்சியங்களை அடையிறதுக்காக ஒரு ஆபத்துல இருந்து கடவுள் நம்மளை கீழே தள்ளியிருப்பாரு. நம்ம கீழே விழும்போது நமக்கு தெரியாது எதுக்காக நம்ம விழுறோம், எதுக்கு நமக்கு அடிபடுதுன்னு. ஆனா அந்த அடி பெரிய ஆபத்துல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காகவும் இருக்கும், பெரிய லட்சியங்களை நம்ம அடையிறதுக்காகவும் இருக்கும். அதனால கடவுள் பக்தியோட நம்பிக்கையோட ஒவ்வொரு அடிகளையும் எடுத்து வைங்க. வாழ்க்கையில நீங்க ஜெயம் எடுப்பீங்க. வாழ்த்துக்கள்.